ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். திட்டமிட்டபடி ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை திருச்சி மாவட்டம் கலெக்டர் அலுவலகம் முன்பு மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் பெருமக்கள் மிக திரளாக கலந்து கொண்டு இந்த போராட்டத்தை வெற்றியடைய செய்ய வேண்டும். அநீதிக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். அந்த வகையில் தொடர்ந்து நம்மளுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி நாற்பதனாயிரம் ஆசிரியர், அதுவும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழுலாம் சேர்த்து தான் நாற்பதனாயிரம் ஆசிரியர்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னதாக நியமன தேர்வு என்ற அறிவிப்பு எங்களுக்கு ஏற்கனவே பொருந்தாது என்பதை ஏற்கனவே தெளிவுபடுத்தியிருக்கிறோம். அந்த வகையில் தொடர்ந்து மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை பல்வேறு கட்டமாக நாம் இதுவரைக்கும் அறுபதுக்கும் மேற்பட்ட முறை தொடர்ந்து சந்தித்து வருகிறோம். அதன் ஒரு நிகழ்வாக நேற்றைய தினம் புதுக்கோட்டையில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து நம்ம மனு கொடுத்தோம். இப்போ பார்க்கறது இதெல்லாம் கோப்பு காட்சிகள், இனி அடுத்து வரும் அதுதான் அவர்களை சந்தித்த காட்சி. நம்முடைய கோரிக்கையை வச்சிருக்கிறோம். கண்டிப்பாக ஒரு நல்லது ஒரு தீர்வு உங்களுக்கு விடிவு எட்டும் அப்படின்ற நம்பிக்கையை கொடுத்துருக்குறாங்க. அதோடு மட்டும் நில்லாமல் தொடர்ந்து திமுகவுக்காக களப்பணி ஆற்றினோம் அப்படின்ற அடிப்படையில் நம்மளுடைய நன்னம்பிக்கை அடிப்படையில் தொடர்புள்ள அத்தனை அமைச்சரும் இப்பொழுது இருக்கக்கூடிய மெய்யநாதன் அவர்கள் அவர்களையும் இன்றைய தினம் சந்தித்து நம்முடைய தலைவர் அவர்கள் நேரடியாக நம்ம மனு கொடுத்துருக்கிறோம். கொஞ்சம் எங்களுக்காக மேற்கொண்டு எங்கள் குரல் வலுக்க, பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள், தொடர்ந்து போராட்ட காலத்தில் நின்றிருக்கக்கூடிய ஆசிரியர்கள், தொடர்ந்து உங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பக்கபலமாக வெற்றிக்கு பக்கத்தில் நின்ற நாங்கள் துக்கத்தில் தூரம் நிற்கிறோம் என்று கூறி நம்முடைய நிலையெல்லாம் எடுத்து கூறி இன்றைய தினம் மாலை புத்தக திருவிழாவில் வந்த மெய்யநாதன் ஐயா அவர்களை சந்தித்து சரியாக ஏழு முப்பது மணி அளவில் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக இன்னொரு முக்கிய அறிவிப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, களத்திற்கு வரக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் கண்டிப்பான முறையில் உங்க பதிவு என்ன நோட் பண்ணிட்டு வாங்க. ஒருவேளை ஆசிரியர் வராமல் அவருக்கு பதிலாக அவர்கள் குடும்ப உறுப்பினர் வந்தால் நிச்சயமாக கட்டாயமாக உங்கள் பதிவு எண் கட்டாயம் தேவை. பதிமூணு டிஇ அப்படின்ற கூடிய உங்க ரிஜிஸ்டர் நம்பர், ரோல் நம்பர் TET ல இருக்கும், TET சர்டிபிகேட்ல இருக்கும். சர்டிபிகேட் வேண்டியதில்லை, உங்கள் பதிவு எண் கட்டாயம் தேவை. வரக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் உங்கள் பதிவு எண்ணை கட்டாயம் கொண்டு வரணும். எதுக்காக கேட்குறோம் அப்படின்ற தகவலை நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் போட்டிருக்கோம். அதனால வரக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் உங்கள் பதிவு எண்ணை பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டு பதிவு எண்ணை ஒரு பேப்பர்ல எழுதிட்டு வந்துருங்க. உங்க பெயர், உங்க பதிவு எண், உங்க மாவட்டம், உங்க வாட்ஸ்அப் எண், உங்கள் கையெழுத்து, உங்கள் பாடம் அனைத்தையும் நீங்கள் குறிப்பிட வேண்டிய இடம் இருக்கிறது. ஒரு மூன்று படிவத்தில் நீங்கள் நிரப்ப வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். வரக்கூடிய நண்பர்கள் சான்றிதழ் எடுத்து வர வேண்டியது இல்லை. உங்களுக்கான கோரிக்கையை நீங்களே சொல்ல போகிறீர்கள். அந்த கோரிக்கையை உரிய இடத்தில் கொண்டு போய் சேர்க்க போகிறோம், அவ்வளவுதான். சரிங்களா? அதனால இப்ப கிடைத்திருக்க நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியை, மிகப்பெரிய வாய்ப்பை அந்த அசாதாரண சூழ்நிலையை கிட்டத்தட்ட கடந்து விட்டோம். ஒரு ஒரு வாரமாக ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவுகிருச்சு, அந்த அது கடந்து விட்டோம். இப்பொழுது நம்ம வெற்றி முகத்தை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பது உங்கள் அனைவருக்குமே வெளிப்படையாக தெரிந்த ஒன்றுதான். அதனால ஆகஸ்ட் ஐந்து என்பது கூடுதலாக ஒரு நல்லதொரு அறிவிப்பு வர்றதற்கு உண்டான தேதியாக அன்றைய தினம் அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எனவே ஆசிரியர் பெருமக்கள் களத்தில் வரக்கூடியவர்கள் உங்கள் எண்ணை மறக்காமல் கொண்டு வாருங்கள். உடன் வருபவர்களிடம் கொடுத்து அனுப்புங்கள். நன்றி.